பிராமணர்களையோ மற்ற இந்து குடிமக்களையோ சட்டவிரோதமாக தலையிட்டு தொல்லைக்குட்படுத்தக்கூடாது. அவர்கள் தங்கள் தொழிலை தொடர்ந்து செய்து வரவும் இறைவன் அளித்த இந்த வரமான இந்த சாம்ராஜ்யம் நிலைக்கும் வகையில் அவர்கள் சமாதானம் நிறைந்த மனதுடன் பிரார்த்தனைகள் நடத்தவும் முன்பு போலவே அனுமதிக்க வேண்டும். இந்த ஆணையை அவசரமானதாக கொண்டு இது வந்து சேர்ந்ததும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அவுரங்கசீப்பின் பனாரஸ் ஃபார்மன் என்ற சாசனத்தில் கூறப்பட்டுள்ளது. PN Pandey, இஸ்லாமும் இந்திய கலாச்சாரமும், டாயல் மொழிபெயர்ப்பு, சென்னை, 1987, பேஜ் 61. எந்தளவு அவுரங்கசீப் எல்லா மதத்தவர்களையும் எல்லாரையும் அரவணைச்சு போயிருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். சதியை நிறுத்தியவர் அவுரங்கசீப். ஆதரவற்ற துர்பாக்கியவதியான ஒரு பெண்ணை சதி உடன்கட்டை ஏறுதல் உயிருடன் எரிக்க முயன்றனர். ஆட்சி தலைமை வகித்த அவுரங்கசீப் இதை அறிந்து அந்த கொடுமையை தடுத்து நிறுத்தினார். அதோடு எந்த ஒரு இந்து பெண்ணையும் உயிருடன் எரிக்க அதிகாரிகள் அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பித்தார். இதனை அது அறிந்த உயர்ஜாதி இந்துக்கள் தங்கள் மத விஷயத்தில் அவுரங்கசீப் தலையிடுவதாக புகார் கூறினர். உயிருள்ள ஒரு பெண்ணை எரிப்பது அவர்களுடைய மத நம்பிக்கை என்றால் அத்தகைய மோசமான செயலை செய்திட அனுமதி அளிக்காமல் இருப்பது தன்னுடைய நம்பிக்கை என்று அவுரங்கசீப் உறுதியாக நின்றார். உயர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் பலரது எதிர்ப்பை மீறி தாம் இட்ட கட்டளை நிறைவேற்றிடவும் பணித்தார். பலவந்தமாக உடன்கட்டை ஏற்றப்படும் பெண்களின் நகை ஆபரணங்களை பெற்று அனுபவித்து வந்தவர்கள் பாதிப்புக்குள்ளாகினர். விளைவு, மத தலைவர்கள் ரகசிய இடத்தில் ஒன்று கூடினர். அவுரங்கசீப் அரசை கவிழ்க்க சதி செய்தனர். அவரை குறித்து இந்து மத விரோதி என பொய்களை புனைந்துரைத்தனர். ஜோசப் இடமரகு, பிராமண மதம், மலையாளம், தமிழில் த. அமலா, சென்னை, 1995, பேஜ் 227. இதெல்லாம் வந்து ஆதாரப்பூர்வமான ஒரு அறிக்கைகள். இதோ அடிச்சு விட்டு போகிறதில்ல. அவருடைய என்னென்ன பேச்சு என்னென்ன பண்ணியிருக்காரோ அத்தனையும் வந்து ஆவணங்களாக பாதுகாக்கப்படுகிறது இன்று வரைக்கும். அரசியல் வேறு, மதம் வேறு. அவுரங்கசீப்னு அவரது முஸ்லீம் நண்பர்கள் அவரது அரசாங்கத்தில் உள்ள இரண்டு முஸ்லீம் அல்லாதவரை அவர்கள் சார்ந்திருந்த மதத்தின் காரணமாக பதவியில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூறிய போது அதனை ஏற்க மறுத்தவர் அவுரங்கசீப். அரசியலுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமில்லை. அரசியல் விவகாரங்களில் மதம் என்பது கிடையாது. அவரவர்கள் அவரது மதத்தை பின்பற்றட்டும் என்று சொன்னவர் அவுரங்கசீப். TN Ramachandran, நமது சரித்திர பாரம்பரியம், நாகப்பட்டினம், 1950, பேஜ் 80. இதுபோன்று தன் நாட்டு மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட அவுரங்கசீப் இந்துக்களை கொடுமைப்படுத்தினார் என்று எழுதுவது நேர்மையான வாதம்தானா என்பதை நடுநிலையாளர்கள் சிந்திக்க வேண்டும். முன்னாடி நிறைய வரலாறுகளில் நிறைய திருச்சி எழுதி வச்சுருக்கிறாங்க, அதெல்லாம் பொய். உண்மையான அவுரங்கசீப்போட வரலாறே வேறு மாதிரி இருந்திருக்குது. அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்குறோம். இதில் வந்து 3 பார்த்துருக்கோம். பிறகு டைம் கிடைக்கும்போது வேறு அவர் என்னென்ன நல்லதெல்லாம் செஞ்சாரோ அதெல்லாம் வந்து பட்டியலிட்டு நம்ம பார்ப்போம்.